போன அத்தியாயத்துல டெக்னாலஜி எப்படி ஒரு சுனாமி மாதிரி வந்து இந்த கண்டென்ட்டை ஒவ்வொருத்தர் கைக்கும் கொண்டு வந்து சேர்த்துச்சுன்னு பார்த்தோம். டெக்னாலஜி ஒரு கதவை திறந்து வச்சிருக்கு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி, அந்த கதவுக்குள்ள நாம ஏன் நுழையிறோம்? கோடிக்கணக்கான மக்கள் இந்த கண்டென்ட்டை தேடி போறதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன? வாங்க, தேவையின் மூல காரணங்களை தேடி போவோம்.
இந்த வீடியோ கல்வி மற்றும் தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. யூடியூபின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்க எந்தவிதமான வெளிப்படையான காட்சிகளும் இதில் இடம்பெறாது.
இந்த தேடலுக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் நம்ம ஊர்ல பாலியல் கல்வி, அதாவது செக்ஸ் எஜுகேஷன் பத்தி நிலவர மௌனம். பருவ வயசுல உடம்பிலையும் மனசுலையும் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும். நூறு கேள்விகள் எழும். ஆனா அந்த கேள்விகளை கேட்கறதுக்கு இங்க இடம் இருக்கா? வீட்டுல கேட்டா பெரியவங்கள மாதிரி பேசாதன்னு அதட்டல். பள்ளிக்கூடத்துல கேட்டா வாத்தியாரே நெளிவார். இந்த மௌனம் ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்குது.
இயற்கையான அந்த ஆர்வம், பதில் கிடைக்காத அந்த கேள்விகள் இளையர்களை எங்கு கொண்டு போய் விடும்? இன்டர்நெட். சரியான அறிவியல் பூர்வமான தகவல் கிடைக்காத இடத்துல இந்த மாதிரியான ஆபாச கண்டென்ட் தான் அவங்களுக்கு முதல் பாடமா அமையுது. இதுதான் பாலியல் குறித்த முதல் படிப்புன்னு அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு ஆபத்தான ஆரம்பம்.
தடை செய்யப்பட்ட கனி. மனித இயல்பே ஒண்ணுதான். எதை வேண்டாம், தப்பு, பார்க்காதன்னு நாம் தடை செய்றோமோ அது மேல ஒரு இயல்பான ஈர்ப்பு வரும். இதுக்கு ஃபார்பிடன் ஃப்ரூட் எஃபெக்ட்னு உளவியல் ரீதியா ஒரு பெயரே இருக்கு. நம்ம சமூகம் பாலியல் விஷயங்களே ஒரு மூடு மந்திரமாவே வச்சிருக்கு. பொதுவெளியில இத பத்தி பேசுறது அநாகரிகம்னு பார்க்கப்படுது. இந்த கடுமையான சமூக கட்டுப்பாடுகள் ஒருவிதமான அடக்குமுறையை உருவாக்குது. அந்த அடக்குமுறையில இருந்து தப்பிக்கவும் அந்த தடை செய்யப்பட்ட விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கவுமான ஆர்வம் இந்த கான்டென்ட் மேல ஒரு அதீத ஈர்ப்பை உண்டாக்குது.
தனிமையும் நகரத்தின் நெருக்கடியும். இன்னொரு முக்கியமான காரணம் மாறிவரும் வாழ்க்கை முறை. குறிப்பா நகரங்கள்ல வாழும் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை, படிப்புன்னு சொந்த ஊரை விட்டு வந்து தனியா வாழ்றாங்க. வேலை அழுத்தம், தனிமை, உண்மையான மனித உறவுகள் இல்லாதது ஒரு விதமான மன வெற்றிடத்தை உருவாக்குது. இந்த தனிமையையும் மன அழுத்தத்தையும் சமாளிக்க ஒரு எளிதான வடிகாலா இந்த கண்டென்ட் பார்க்கப்படுது. இது உண்மையான நெருக்கத்துக்கோ உறவுகளுக்கோ மாற்றாகாது. ஆனா அந்த நேரத்துக்கான ஒரு தற்காலிக நிவாரணையா மாறுது.
மிகைப்படுத்தப்பட்ட பிம்பங்கள். இந்த கண்டென்ட்ல காட்டப்படுற எல்லாமே நிஜமா? நிச்சயமா இல்ல. அதுல காட்டப்படுற உடல் அமைப்புகள், உறவு முறைகள், பாலியல் செயல்பாடுகள் எல்லாமே மிகைப்படுத்தப்பட்டவை, பெரும்பாலும் பொய்யானவை. ஆனா இதையே தொடர்ந்து பார்க்கும்போது இதுதான் நிஜம்னு ஒரு தவறான எண்ணம் உருவாகுது.
இது தன் உடல் குறித்த தாழ்வு மனப்பான்மை, உறவுகள்ல திருப்தியின்மை, இணையர்கிட்ட மிகையான எதிர்பார்ப்புகள்னு பல பிரச்சனைகளை உருவாக்குது. நிஜம் எது, நிழல் எதுன்னு தெரியாத ஒரு குழப்பமான மனநிலைக்கு இது தள்ளிவிடும்.
ஆக இந்தியால இந்த கண்டென்ட்டுக்கான தேவைக்கு பின்னாடி ஒரு தனிநபரின் ஆசை மட்டும் காரணமில்ல. அதுக்கு பின்னாடி முறையான கல்வி இல்லாதது, சமூகத்தோட அடக்குமுறை, நவீன வாழ்க்கையோட தனிமை, மிகைப்படுத்தப்பட்ட பிம்பங்கள்னு பல அடுக்குகளான காரணங்கள் இருக்கு. நாம பார்க்கறது ஒரு தனிநபரின் தேடலை இல்ல, ஒரு சமூகத்தோட தீர்க்கப்படாத கேள்விகளையும் பேசப்படாத ஆசைகளையும் தான் நாம பார்க்கறோம். சரி, இந்த தேடல், இந்த நுகர்வு என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்குது? தனிமனித வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் இதோட விளைவுகள் என்ன?